Hi hello friends, welcome to Balaji families. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சேமிக்கிற உண்டியல் சேமிப்பு என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? ஒரு மூணு உண்டியல் வச்சுருக்கேன், தெரியுதா? ஒரு சில்வர் உண்டியல் லாக் போட்டதோட, அப்புறம் இது வந்து என் பொண்ணோட உண்டியல், இந்த உண்டியல் வந்து இது வந்து என் பையனோட உண்டியல். ஓகேங்களா? இது வந்து நல்லா வெயிட்டாக இருக்குது. இது வந்து என் பையன் உண்டியல் வந்து வெறும் காயின் தாங்க போடுவோம். ஆமாம், இந்த உண்டியலில் வந்து கடைக்கு போயிட்டு வர மீத சில்லற காயினு அந்த மாதிரி இதாக வந்து வெளியில் போயிட்டு வரோம் இல்லையா, காயின் வந்து கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி காயினாக வந்து தம்பியோட உண்டியலில் வந்து சேமிச்சிட்ருக்கோம். பாப்பாவோட உண்டியலில் பார்த்திங்கன்னா அவங்க அதில் தாள் ரூபா நோட்டுக்கெல்லாம் போட்டு வச்சு சேமிப்பு பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம், பாப்பா கையில் கொடுத்துருவோம், அவங்களே வந்து போட்டுருவாங்க. நம்ம கையில் கிடைக்கிறத போடுவோங்க. இருபது, பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா, அவங்க அப்பா கையில் என்ன இருக்கோ கொடுப்பாங்க. அதேமாதிரி நானும் கடைக்கு போயிட்டு வந்துட்டு மீதி சில்லற ரூபா நோட்டு தாள்லாம் இருந்துச்சுன்னா கொடுப்பேன். பாப்பாவுக்கு மடித்து கொடுத்துட்டோம்னா அதில் போட்டுருவாங்க. சப்போஸ் அவங்க இல்லை அப்படின்னாலுமே நானும் போடுவேன், அவங்க அப்பாவும் வந்து போட்டுருவாங்கங்க. சரிங்களா? இப்போது இந்த சில்வர் உண்டியல் பார்த்திங்கன்னா லாக்கோட வச்சுருக்கேன். சாவி வந்து ஒரு மறைவான இடத்துல தான் வச்சுருக்கேன். ஓகேவா? இந்த உண்டியலில் வந்து பார்த்திங்கன்னா காலண்டர் சேமிப்பு அப்படிங்கிற மாதிரி நானுமே யூடியூப்பில் தான் பார்த்தேன். அதுக்கு பிறகு தான் அந்த உண்டியல் சும்மாவே தான் வச்சுருந்தேன் கொள்ள நாள் வந்து எந்த ஒரு சேமிப்புமே வந்து பண்ணாமல் சும்மா வெறுமனாக தான் இருந்துச்சு. கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் போட்டு வச்சுருந்துட்டு கொஞ்ச நாள் அதை எடுத்துட்டு சும்மாவே போட்டு வச்சுருந்தோம். அப்புறம் அந்த காலண்டர் சேமிப்பு பற்றி நான் பார்த்ததுக்கு பிறகு சரி நம்மளும் வந்து இதில் அப்படியே சேமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா எனக்குமே தோணுனனால தான் இதில் வந்து அந்த மாதிரி நான் வந்து போட்டுட்ருக்கேங்க. இப்போ ஒன்றாந்தேதி எப்படின்னா ஒரு ரூபா போடுறது, ரெண்டாந்தேதி எப்படின்னா ரெண்டு ரூபா போடுறது, இப்போ பத்தாந்தேதி எப்படின்னா பத்து ரூபா, இருபதாந்தேதினா இருபது ரூபா, இருபத்தொன்னாந்தேதி இருபத்தோரு ரூபா, முப்பதாந்தேதி முப்பது ரூபா, இப்போ முப்பத்தொன்னாந்தேதி வருதுன்னா முப்பத்தி ஒரு ரூபா. அந்த மாதிரி வந்து நம்ம கணக்கு பண்ணி போட்டுட்ருக்கேங்க. இந்த உண்டியல் வந்து மாதம் மாதம் இது வந்து இப்போ போன மாதத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த உண்டியல் வந்து அப்படி சேமிச்சிட்ருக்கேன். ஆமாங்க, இது ரெண்டுமே வந்து சொல்லிட்டேன் இல்லையா? இது வந்து பாப்பாவோட உண்டியல், இது வந்து தம்பியோட உண்டியல். ஆக மொத்தம் இந்த மூணு உண்டியல்லையுமே வந்து நான் வந்து அமௌண்ட்டு சேமிச்சிட்ருக்கோம் நாங்கள். ஓகேங்களா? இதோட அன்பாக்ஸ் வீடியோவும் நான் கண்டிப்பாக கொடுப்பேன். சரியா? பாப்பாவோட உண்டியல் எவ்வளோ சேர்த்துருக்காங்க, தம்பியோட உண்டியல் எவ்வளோ வந்து சேமிச்சிருக்காங்க, இந்த உண்டியலில் வந்து எவ்வளோ சேமிக்கிறோம் அப்படிங்கிறதையும் நான் அன்பாக்சிங் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு லென்த்து வீடியோவில் கொடுக்குறேங்க. ஆமாம், சின்ன குழந்தைங்களுக்கு வந்து நம்ம இப்போ இருந்தே வந்து சேமிப்பு பழக்கத்தை கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாரோட பேரண்ட்ஸோட ஒரு ஒரு மைண்ட் செட்டு தான். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து நல்லதை கற்றுக் கொடுக்கணும். இப்போவே வந்து விற்கிற விலைவாசியெல்லாம் எவ்வளவோ விற்கிது, நம்மகிட்ட ஒரு பத்து ரூபாய் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது தாங்க, பத்து ரூபாயோ இல்லை ஒரு நூறுரூபாயோ இல்லை அடுத்தவங்க கிட்ட வாங்குற நிலமை வருது அப்படிங்கும்போது நமக்கு அப்போ தான் தோணுது, என்னடா நம்ம கையிலேருந்து எவ்வளவோ பணம் செலவு பண்ணியிருக்கோம், பட் இப்போ பத்து ரூபாய்க்கும் நூறு ரூபாய்க்கும் நம்ம அடுத்தவங்க கிட்ட கை நீட்டுறதா அப்படிங்கிற மாதிரி யோசனை வருதுங்க. அந்த அந்த மைண்ட் செட்டை வந்து நான் மாற்றிக்கிட்டேன். இனிமேல் வந்து நமக்குன்னு வந்து இந்த உண்டியல் சேமிப்பை வந்து கண்டிப்பாக நம்ம சேமிக்கணும். நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட்டு எப்போவுமே வீட்டில் பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. உண்டியலில் பணம் இருக்குது, அப்பா நம்ம வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் பணம் இருந்துகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உண்டியல் பணம்லாம். தம்பி வந்து ஏற்கனவே வந்து அவர் வந்து எல்கேஜி படிக்கும்போது இந்த மாதிரி உண்டியல் தாங்க வாங்கி கொடுத்தேன் அவனுக்குமே. அவருமே வந்து வெறும் நம்ம கொடுக்குற தாள் எல்லாமே வந்து போட்டு போட்டு வச்சு ஒரு நாலாயிரம் ரூபாய் சேமித்து வச்சுருந்தான் தம்பியுமே. அதுக்கு வந்து அவனுக்கு ஒரு தங்க மோதிரம் ஒரு ஒரு கிராமில் வாங்கி கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகுமே வந்து ஒரு உண்டியல் வாங் வாங்கி அதுலேயும் ஒரு நாலாயிரம் சேமித்து வச்சுருந்தான். அந்த உண்டியல் வந்து ஓப்பன் பண்ணி நாங்கள் எங்களோட பர்சனல் செலவுக்காக அந்த நாலாயிரம் ரூபாய் வந்து செலவு பண்ணிட்டோம். கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறப்ப எங்ககிட்ட பணம் இல்லை. அப்போ அந்த உண்டியல் தான் வந்து நிறைஞ்சிருந்துச்சி கரெக்டாக. அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஃபோர் தௌசண்ட் இருந்துச்சுங்க. அப்போ அந்த பணத்தை வச்சு தான் நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். அப்படிங்கும்போது இந்த உண்டியல் சேமிப்புங்கிறது நமக்கு எவ்வளோ ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது அப்படிங்கிறத நான் உண்மையிலே வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து யாருமே வந்து சேமிக்காமல் இருக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச ரூபாயை கண்டிப்பாக சேமிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அது ஒரு ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு அஞ்சரை டப்பாவில் கூட போட்டு வைங்க. இல்லை சின்ன ஒரு வேஸ்ட் டப்பா, ஸ்வீட் பாக்ஸு, இல்லை ஏதாவது நெய் வாங்குற டப்பா ஏதாவது கழுவி அழகாக சின்னதாக இருக்கும், நம்ம ஆசைக்காக எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, ஐயோ இது அழகாக இருக்குது அப்படின்னு அப்படியே ஒரு டப்பாவில் கூட நீங்கள் சேமித்து வைங்க. உண்டியலில் தான் சேமிக்கணும் அப்படின்லாம் இல்லை, நமக்கு பிடிச்ச டப்பாவில் கூட சேர்த்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உங்கள் குழந்தைங்களுக்குமே வந்து கண்டிப்பாக சேமிக்க கற்றுக் கொடுங்க இப்போ இருந்தேவும். என்ன, இதெல்லாம் ஒரு நல்ல பழக்கம்தான்.
இதை வந்து கண்டினியூவாக நான் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். இது நிரம்பவுமே அன்பாக்சிங் வீடியோ வந்து கொடுத்து இதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே, thank you, நன்றி.